மொதல் விஷயம் வந்து பாருங்க, உங்களுக்கு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம் பெற்று உட்கார்றார். கன்னியில சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. ஆனால் சூரியனோட இணைஞ்சிருக்கார். சூரியனோட இணைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது நீச்சபங்க யோகம் அப்படின்றது இருக்கும். நீச்சபங்க யோகம் அப்படின்னா என்னங்க, நாங்கள் திடீர்னு வந்து டாடா பிர்லா ரேஞ்ச் வந்துருவோமா தொழில் ஸ்தானத்துல அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அதுக்கு மேல அந்த ஏறக்குறைய 18 வரைக்கும் சனியனோட வக்ர பார்வை இருக்கு இல்லைங்களா, அதனால கொஞ்சம் கவனம். ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு. பொதுவாக தைரியஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின் போது என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். ஆனா என் தம்பி தங்கச்சிலாம் இருக்காங்கன்னா எனக்கு ஆப்போசிட்டா மாறிடுவாங்களே, என்ன ட்ராப் பண்ணிடுவாங்களே, அவங்களாலேயே நான் ஏமாற்றப்படுவேனே அப்படிலாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, 4ஆம் பாவம் சனி. சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு. அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு அப்படின்னும் போதே நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 5 விஷயத்துல கவனமா இருக்கணும். கையிருப்பு கரையை பார்க்கும், ஆரோக்கியத்துல கவனம் தேவை, குடும்பத்துல சில பல பிரச்சனைகள் வரும், வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் வரும், நம்ம அக்கம் பக்கத்தினரால சில பல பிரச்சனைகள் வரும். ஆனா அது எதையும் பெருசா இப்ப கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாதான் இந்த காம்ப்ளிகேஷன்ஸை லைட்டா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பாம்பு லைட்டா படம் எடுக்கும். இப்ப பாம்பு படுத்துன்னு கிடக்குது, அப்ப அவரை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்மளுக்கு 7ஆம் பாவம் உங்க ராசி அதிபன் கலத்திரஸ்தானத்துல இருக்காரு, கலஸ்திர குருவா இருக்காரு. பொதுவா தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்லது செய்யக்கூடியவ யாரு அப்படின்னா குரு பகவான். அவன் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கான். அக்டோபர் 9ல இருந்து கேது பாக்கியஸ்தானத்துல தனிச்சு இருக்கார். இந்த பாக்கியஸ்தானத்துல தனிச்சு இருக்க கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேர் வேலை நிமித்தமா ஃபாரின் போகலாம், பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்பலாம், வெளிநாட்டுல வர்த்தகம் செய்யலாம், இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆன் the whole உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 கிரக பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, 4 கிரக பெயர்ச்சிகள் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 4 கிரக பெயர்ச்சிகள், அதாவது சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பலன்கள் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் ஒரு விதமான பலன்களும், அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து ஏறக்குறைய நவம்பர் 2 வரைக்கும் பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் மாறுபடும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மொதல் விஷயம் வந்து பாருங்க, உங்களுக்கு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம் பெற்று உட்கார்றார். கன்னியில சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. ஆனால் சூரியனோட இணைஞ்சிருக்கார். சூரியனோட இணைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது நீச்சபங்க யோகம் அப்படின்றது இருக்கும். நீச்சபங்க யோகம் அப்படின்னா என்னங்க, நாங்கள் திடீர்னு வந்து டாடா பிர்லா ரேஞ்ச் வந்துருவோமா தொழில் ஸ்தானத்துல அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நீச்சபங்க யோகம் அப்படின்றது சுக்கிரனோட நீச்ச பலன்கள், கெடு பலன்கள் அப்படின்றது பெருமளவு குறைஞ்சிடும். சரி, அப்ப இந்த 10ஆம் பாவத்துல அக்டோபர் 18ஆம் தேதி வரைக்கும் நீச்ச சுக்கிரன் பிளஸ் சூரியன் காம்பினேஷன், இது என்ன மாதிரி ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுக்க போகுது அப்படின்னா, நம்ம வேலை செய்கிற இடத்துல லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த லேடிஸ் வந்து ஹையர் அஃபிஷியலாக இருக்கலாம், நம்ம கூட வந்து நம்மளோட சப்பார்டினேட்ஸாக இருக்கலாம், நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், நம்ம சக ஊழியர்களாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாங்க. நம்ம கூட நம்ம ட்ராவல் பண்ணுற லேடிஸ், இல்லை இது வரைக்கும் நாங்கள் அவங்க கூட ட்ராவல் பண்ணவே இல்லைங்க, இப்போ தாங்க எங்கள் ஆஃபீஸ்க்கு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்தாங்க, ஹூ எவர் புதுசாக ஜாயின் பண்ணாங்க, ஹூ எவர், அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, சூரியன் 10ஆம் பாவம் அப்படின்னும் போது நமக்கு நம்மளோட ஹையர் அஃபிஷியல் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அரசு அரசாங்கம் சார்ந்த வேலை இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். நம்ம வந்து பாருங்க, ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு தொழில் தனியாக ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னா அந்த ஸ்தாபனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நம்ம அப்பா ரெடியாக இருப்பார், நம்ம மாமனார் ரெடியாக இருப்பாங்க, இவங்க எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்கும். ஆனால் இவங்களோட சப்போர்ட்டை இழக்கிற மாதிரி சில பல விஷயங்களும் நடக்கும். அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இது ஏன்னா சனியனோட வக்கர பார்வை வேலை இந்த காம்பினேஷன்ல இருக்கு. ஸோ கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பிளஸ் செவ்வாய் லாபஸ்தானத்தில் என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால, என்னோட ஆளுமையினால, என்னோட திறமையினால நான் என்னோட லாபத்தை அதிகரிச்சுக்கினேன். நான் வந்து பாருங்க என் ஆஃபீஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணேன். என் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இப்போ எனக்கு நல்ல லாபம் வருது. நான் என்ன பண்ணுறேன், ஆஃபீஸை வந்து 10,000 ஸ்கொயர் ஃபீட்டு வந்து ஒரு புதுசாக இடம் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுறேன். இந்த மாதிரி சூழ்நிலை அப்படின்றது வரும். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சூரியன் இந்த காம்பினேஷனோட இணையிறார். அப்போ இந்த மாதிரி நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு என்னோட ஹையர் அஃபிஷியல் எனக்கு லோன் கொடுத்தான். நீ தனியாக தொழில் நடக்கணும்னு சொல்றியே செய்யி அப்படின்னு. இல்லை எங்கள் அப்பா எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார், இல்லை எங்கள் மாமனார் சப்போர்ட்டிவ் இருந்தார், இல்லைனா கவர்மெண்ட் எய்டட் பேங்க்ல எனக்கு ஒரு அனுகூலமான பலன் அப்படின்றது கிடச்சிச்சு, என்னோட அக்கா அண்ணா எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, இந்த மாதிரி இருக்கும். சரி, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் தனிச்சு நீச்சம் பெற்று தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ கண்டிப்பாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் வேலை செய்கிற இடத்துல பெண்களால் ஏதாவது ஒரு வில்லங்கம் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? அதில் வந்து கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. பியாண்ட் that உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபன் குரு. சுக்கிரன் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகமா இல்லை. அப்போ அவன் கெட்டால் வந்து நல்லதுதான் அப்படின்னு சொல்லலாம். என்ன தொழில் ஸ்தானத்துல கெட்டு இருக்கான் அப்படின்னும் போது பெண்கள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கும். ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். ஓகேங்களா? அவ்வளோதான். அதுக்கும் மேலே அந்த ஏறக்குறைய 18 வரைக்கும் சனியனோட வக்ர பார்வை இருக்கு இல்லைங்களா, அதனால கொஞ்சம் கவனம். ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். பெருசாக யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு. பொதுவாக தைரியஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின் போது என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். ஆனால் என் தம்பி தங்கச்சிலாம் இருக்காங்கன்னா எனக்கு ஆப்போசிட்டா மாறிடுவாங்களே, என்ன ட்ராப் பண்ணிடுவாங்களே, அவங்களாலேயே நான் ஏமாற்றப்படுவேனே அப்படிலாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய கெடுபலன்களை மறந்துருங்க, ராகுனால வரக்கூடிய நற்பலன்கள் மட்டும் நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் பாவம் சனி. சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு. அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு அப்படின்னும் போதே நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 5 விஷயத்துல கவனமா இருக்கணும். கையிருப்பு கரையை பார்க்கும், ஆரோக்கியத்துல கவனம் தேவை, குடும்பத்துல சில பல பிரச்சனைகள் வரும், வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் வரும், நம்ம அக்கம் பக்கத்தினரால சில பல பிரச்சனைகள் வரும். ஆனா அது எதையும் பெருசா இப்ப கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாதான் இந்த காம்ப்ளிகேஷன்ஸை லைட்டா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பாம்பு லைட்டா படம் எடுக்கும். இப்ப பாம்பு படுத்துன்னு கிடக்குது, அப்ப அவரை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்மளுக்கு 7ஆம் பாவம், உங்க ராசி அதிபன் கலத்திரஸ்தானத்துல இருக்காரு, கலஸ்திர குருவா இருக்காரு. பொதுவா தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்லது செய்யக்கூடிய யாரு அப்படின்னா குரு பகவான். அவன் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கான். அப்ப உங்களுக்கு உங்க லைஃப் பார்ட்னர் ஃபுல் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. எங்கெங்க எனக்கும் எங்க லைஃப் பார்ட்னருக்கும் தாங்க பெரிய பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. அந்த பஞ்சாயத்துல ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பஞ்சாயத்து இன்னும் பெருசாயிடும் அப்படி கிடையாதுங்க. பஞ்சாயத்துல ஒரு என்ன சொல்றது, நீ கொஞ்சம் ஒத்து போற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நடுவுல 4 மத்தியஸ்தர்கள் வருவாங்க. என்னப்பா நீங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, குடும்பத்தை பாருங்கப்பா, குழந்தைங்க மூஞ்ச பாருங்க, நீங்க வந்து விட்டு கொடுத்து போங்க அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி நம்மளை வந்து இணைக்க பார்ப்பாங்க. பொதுவா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா கலஸ்திர குருவா இருக்கும்போது கணவனும் மனைவியும் இப்படி இணைச்சே தான் வைப்பார். என்னங்க, நானே எங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து விடுதலை பெறலாம்னு நினைக்கிறேன், எங்க கணவன் கிட்ட இருந்து விடுதலை பெறலாம்னு நினைக்கிறேன், குரு வந்து இப்படி இணைச்சி வைப்பாரா அப்படின்னா ஆல்மோஸ்ட் அது வந்து பிரிஞ்சிடுச்சு அப்படின்னும் போது குரு வந்து பெருசா அதை வந்து இணைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட மாட்டாரு. பட் பியாண்ட் that 4 பேர் வந்து மத்தியஸ்தர்கள் வருவாங்க. ஆல்ரெடி நாங்க பிரிஞ்சுட்டோங்க அப்படின்னா லைஃப்ல புதுசா ஒரு பார்ட்னர் வருவாங்க. ரொம்ப சிம்பிள், புரியுதுங்களா? இது உங்களோட லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லைங்க, உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்குமான உறவு முறையிலையும் ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம், ஒரு இணக்கம், ஒரு நல்லுணர்வு, நல் உறவு அப்படின்றது வரும். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் 18 என்ன ஆகுறாரு, குரு பகவான் கலஸ்திர குருவிலிருந்து மாறி அஷ்டம குருவா போறார். அஷ்டம குருவா ஆனா உச்சம் பெற்று உட்கார்றார். அப்ப நம்ம பெருசா பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அஷ்டம குரு உச்சம் பெற்று அமர்றாரு, அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை நிறைய நல்லதுதான் செய்யும். பியாண்ட் that நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றது எது எதுல இருக்கணும் அப்படின்னா, தேவையில்லாத ஆள்களோட சவகாசம் அப்படின்றது வேண்டாம், கூடா நட்பு அப்படின்றது வேண்டாம். அதே மாதிரி நம்ம செய்யாத சில பல தப்புக்கு நம்ம கொஞ்சம் ஒரு அவசொல்லுக்கு ஆளாகிற மாதிரி, தண்டனை அனுபவிக்கிற மாதிரி, குற்றத்துக்கு ஆளுற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். பெரிய லெவலில் வேண்டாம், பெரிய லெவலில் கிடையாது. இருந்தாலும் ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம இருக்கிற வேலையே வேணாம். வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக போங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள், அதுக்கு மேலே பெருசாக யோசிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் 9ஆம் பாவத்தில் கேது பிளஸ் சுக்கிரன் இணைவு. இது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் கேதுவும் சுக்கிரனும் இணைவு. சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 6 and 11, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ 9ஆம் தேதி வரைக்கும் கேதுவன் சுக்கிரன் இணைவு அப்படின்றது எனக்கு வெளிநாட்டுக்கு நான் போறதுக்கான ஒரு பிராப்தம், வெளிநாட்டு பர்சன்ஸ்னாலே எனக்கு ஒரு ஆதாயம், வெளிநாட்டுல வர்த்தகம் செய்யறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அந்நிய நாட்டு கரன்சிஸை நான் கையாளுறதுக்கான பிராப்தம், இந்த மாதிரி நிறைய விஷயம் வரும். அக்டோபர் 9 சுக்கிரன் வந்து பிரிஞ்சு வந்துடுறாரு, 10ல வந்துடுறாரு, 10ல நீச்சம் பெற்றிருக்காரு.
அக்டோபர் 9லேருந்து கேது பாக்கியஸ்தானத்துல தனிச்சு இருக்கார். இந்த பாக்கியஸ்தானத்துல தனிச்சு இருக்க கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேர் வேலை நிமித்தமாக ஃபாரின் போகலாம், பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்பலாம், வெளிநாட்டில் வர்த்தகம் செய்யலாம், இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆன் the whole உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 கிரக பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கீங்க அப்படின்னா இந்த 4 கிரக பயிற்சிகளும் இனிமையான பயிற்சிகள் அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4 கிரக பயிற்சிகளோட கோச்சார பலன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இந்த 4 கிரக பயிற்சி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் வந்து பாருங்க சில முக்கியமான விஷயங்களை வாழ்க்கையில் முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன். அது திருமணமானா இருக்கலாம், வேலையை விட்டு மாறலான் இருக்கேன், ஃபாரின் போகலான் இருக்கேன், குழந்தை வந்து கூடி வருமா அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போகுது, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பல குவரிஸ் இருக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட குவரிஸ் இருக்கு அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.